நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, எஸ்எஸ்சி ரிக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Staff Selection Commission பணியாளர் தேர்வு ஆணையத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. ரெகுலர் பேசிஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. 3712 காலியிடத்துக்கான காம்பைன்டு ஹையர் செகண்டரி போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வேலை வாய்ப்பு post name, education qualification, age limit, salary rate, selection process, application fees, apply பண்ணுற ரேட்டு இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8/4/2024லேருந்து தொடங்கி ஏப்ரல் மாதத்துலேருந்து தொடங்கி 7/5/2024 மே மாதத்துக்கு முன்னாடி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 8/5 வரைக்கும் வந்து லாஸ்ட் டேட் வந்து கொடுக்கப்படுறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு என்ன டயர் 1 டயர் 2 எக்ஸாமினேஷன் வந்து டயர் 1 எக்ஸாமினேஷன் வந்து ஜூன் ஜூலை 2024ல் வந்து நடக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. டயர் 2 எக்ஸாமினேஷன் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணப்படலைன்னு தாங்க சொல்லணும் தற்போதைக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. அடுத்தபடியாக வந்து lower division clerk, junior secretary assistant post, data entry operator post, data entry operator grade A போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை இப்போ சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்க்குறாங்க. பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா லோவர் டிவிஷன் கிளர்க் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 19,900லேருந்து தொடங்கி 63,200 வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. data entry operator போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு வந்து 25,500லேருந்து தொடங்கி 81,100 வரைக்கும் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. Data entry operator grade A போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 25,500லேருந்து தொடங்கி 81,100 வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 27 வயசு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா 2/8/1997லேருந்து தொடங்கி ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி 1/8/2026 ஆகஸ்ட் மாதத்துக்கு உள்ளாடி இருக்கிற டேட் ஆஃப் பர்த் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பை தாராளமாக ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி கேண்டிடேட் வந்து 10 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 15 வருஷம் கொடுத்துருக்காங்க உங்கள் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 12th ஸ்டாண்டர்டுங்க. நீங்கள் வந்து 12ஆம் வகுப்பு வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. 12th pass பண்ணியிருக்கவங்க இந்த ரெண்டு வேலை வாய்ப்பும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க. அதாவது data entry operator DEO போஸ்ட்டுக்குமே வந்து நீங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. அப்ளிகேஷன் ஃபீஸ் நம்ம பார்க்கலாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா SC ST ex serviceman PWD womens பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். செலெக்ஷன் ப்ராசஸ் இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து computer based examination. Computer based எக்ஸாமினேஷனில் வந்து டயர் 1 டயர் 2 அப்படி ரெண்டு எக்ஸாமினேஷன் நடக்குங்க. அங்கே அடுத்தபடியாக வந்து ஸ்கில் டெஸ்ட்டுங்க. அடுத்தபடியாக வந்து typing test and document verification மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க.
எக்ஸாம் சென்டர்னு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் இது வந்து. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மட்டும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அது கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.